அமெரிக்கால ட்ரம்ப்னுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அங்க சட்டவிரோதமா அந்த நாட்டுக்குள்ள போனாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே டீபோர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நாடு கடத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான கடுமையான சட்டங்களையும் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. எப்படி நாம நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா ஊடுருவி வர இந்த பங்களாதேஷ் பன்னிகளையும் ரோஹிங்கியா பன்னிகளையும் அடிச்சு விரட்டணும்னு சொல்றோமோ அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு மக்களும் சொல்றாங்க. அது எல்லாமே நூத்துக்கு நூறு சரியான வாதம் தான். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அமெரிக்கால சட்டவிரோதமா போன இந்தியர்களையும் டீபோர்ட் பண்ணியிருக்காரு. பல இந்தியர்களை டீபோர்ட் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் அப்படி குதிக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னடானா பப்பு மற்றும் பப்புனுடைய ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே ஆ ஊன்னு ஆவா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக காரங்க கத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா இவங்க எல்லாருமே இதை மாதிரிலாம் கிடையாது, இந்தியா மீதோ இந்தியர்கள் மீதோ பெருசா இவங்க பற்றோட இருக்கவே மாட்டாங்க. ஆனா ஏன் இப்போ இப்படி எல்லாம் குதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் கேள்வி கேட்கவே தோணுச்சு. அப்புறமா யோசிச்சு பார்க்கும்போது தான் புரிஞ்சுது, நம்ம நாட்டுக்குள்ளேயே சட்டவிரோதமா ஏகப்பட்ட பன்னிகள் இருக்கானுங்க. அந்த பன்னிகளை நாம ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அடிச்சு விரட்ட தான் போறோம். அந்த நேரத்துல அந்த விவகாரங்கள் குறித்து நாம எதிர்த்து கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா இப்போ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு எதிராக நம்ம பேசணும். இப்ப நம்ம பேசினாதான் இந்தியால இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நம்மளால பேச முடியும்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாருமே இப்ப அது குறித்து எல்லாம் பேசிட்டு வராங்க. அமெரிக்கா பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு, அவங்களுக்கு மனிதாபிமானமே இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் ஏன் இவங்க இப்போ சொல்றாங்கன்னா, நாளைக்கு அது மாதிரியான விஷயத்த இந்தியாவும் பண்ணும். இந்தியா பண்ணும்போது இவங்களால வேடிக்கை பார்க்க முடியாது, வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசிதான் ஆகணும். அப்போ அது மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக பேசணும்னா இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக பேசணும். அப்படி பேசினாதான் அந்த நேரத்துல இந்தியாவுக்கு எதிராக நம்மளால பேச முடியும், இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக பேச முடியும்னு தான் இப்போ இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. இதெல்லாம் வெறும் அரசியல் மட்டும்தான். திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கண்டனம், நாடு கடத்தப்படுவதாக தகவல் தெரிந்தவுடன் இந்திய அரசு என்ன செய்தது? ஒரு விமானத்தை அனுப்பி அவர்களை கௌரவமாக அழைத்து வருவதை யார் தடுத்தது அப்படின்ற மாதிரி இவர் கேக்குறாரு. அவங்க என்ன இந்த நாட்டில இருந்து கௌரவமா போனாங்களா? கிடையாது, சட்டவிரோதமா போயிருக்காங்க, இல்லீகலா அந்த நாட்டுக்குள்ள போயிருக்காங்க. அதுவும் ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணி அந்த நாட்டுக்குள்ள போயிருக்கானுங்க. அவனுங்களை கௌரவமா கூட்டின்னு வரதுக்கு அவனுங்க என்ன பெரிய தியாகிகளா? தெரியாம கேக்குறேன் சார், அவங்க என்ன பெரிய தியாகிகளா? இந்த நேரத்துல ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேரள கடற்கரை ஓரமா இத்தாலி கப்பலானது வந்து நின்றுட்டு இருந்தது. அப்போ அங்க மீன் பிடிச்சிட்டு இருந்த கேரள மீனவர்களை அந்த இத்தாலி கப்பல்ல இருந்தவனுங்க சுட்டு கொன்னானுங்க. அந்த கப்பல்ல இருந்தவனுங்களை இந்திய கடற்படையானது கைது பண்ணி உள்ளேயும் தூக்கி வச்சாங்க. ஆனா அந்த வழக்கு குறித்து பெருசா எந்த ஒரு விசாரணை நடக்கவே இல்லை. அவனுங்களுக்கு ஜாமீன் கொடுத்து அவங்க நாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த நேரத்துல யார் ஆட்சியில இருந்தா?
காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது, மன்மோகன் சிங் தான் பிரதமரா இருந்தாரு. இந்த காங்கிரஸ் பண்ண மாதிரி வேற எந்த உலக நாடுகளும் பண்ணவே பண்ணாது. நம்ம நாட்டை சேர்ந்த மீனவர்களை கொன்னு இருக்கானுங்க. அவனுங்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனையை கூட கொடுக்காம ஜாமீன் கொடுத்து அவனுங்க நாட்டுக்கே அனுப்பி வச்சிருக்காங்க. பெருசா விசாரணையே நடத்தல. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் பேசினாங்களா? இது மாதிரியான விஷயங்கள் காங்கிரஸ் செய்யும் போது திமுக எதிர்த்து ஏதாச்சும் கேள்வி கேட்டுச்சா? இல்ல, கேள்வி கேட்கவே இல்லை. இந்த விவகாரம் குறித்து திமுக அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, டீபோர்ட் செய்யப்பட்டவர்கள் என்ன தீவிரவாதிகளா, கொலை பாதகர்களா? அவர்கள் எல்லாருமே குஜராத், ராஜஸ்தான், ஹரியானாவை சேர்ந்தவர்கள். ஆனாலும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு நமக்கு ரத்தம் கொதிக்கிறது. ஆனாலும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு நமக்கு ரத்தம் கொதிக்கிறது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் இனியாவது நிம்மதியாக வாழலாம் என்ற எதிர்பார்ப்பில் நாட்டை விட்டு பிழைப்பு தேடி அமெரிக்கா சென்றவர்கள் இன்னமும் இவர்கள் இந்தியர்கள் தானே, இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த நம் சகோதரர்கள் தானே, இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த நம் சகோதரர்கள் தானே. ஆஹ் இவர்களுக்கு கைகளிலும் கால்களிலும் விலங்கு போட்டு மிருகங்களை போல கொண்டு வந்து தூக்கி வீசுவதை சக இந்தியனாக நம்மாலேயே சகித்துக் கொள்ள முடியவில்லையே. எங்கோ யாருக்கோ நடந்தது போல வேடிக்கை பார்க்க ஒன்றிய அரசுக்கு எப்படி மனம் வருகிறது? அடிப்படை மனித உரிமைகள் கூட அவர்களுக்கு கிடையாதா? ஒரு கண்டனம், கொஞ்சம் எதிர்ப்பு அவர்களுக்கு பெரும் ஆறுதலை தருமே, அது கூடவா முடியாது அப்படின்ற மாதிரி சோகமான ஒரு இமோஜியை போட்டு இப்படி ஒரு விஷயத்த நம்மளுடைய டி ஆர் பி ராஜா அவர்கள் போட்டு வச்சிருக்காரு. ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறதுன்னு சொல்றீங்களே, வேங்க வயல ஒரு கேவலமான சம்பவம் நடந்தது, அப்பெல்லாம் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா சார்? பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா சார்? பெண்களுக்கு தொடர்ந்து தமிழகத்துல பல அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா சார்? இந்த ஞானசேகரன் விவகாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா சார்? என்ன சார் இதெல்லாம், என்ன இதெல்லாம்? இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது இது டிராமான்னு, இது டிராமான்னு பச்சையா தெரியுது. இது மாதிரி சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள பூந்தவனுங்களை டீபோர்ட் பண்றாங்க இல்லையா, அமெரிக்கா டீபோர்ட் பண்ணுது இல்லையா, இதெல்லாம் என்ன இன்னைக்கு நேற்று நடக்கிற சம்பவமா? கிடையாது. பல வருஷமா அமெரிக்கா இதை மாதிரி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக ஒரு சின்ன டேட்டாவை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுநூத்தி முப்பத்தி நாலு பேரை டீபோர்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை டீபோர்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஐநூத்தி முப்பது பேரை, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐநூத்தி பதினஞ்சு பேரை, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரை. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் யார் ஆட்சியில இருந்தா? காங்கிரஸ் தானே. காங்கிரஸ் தானே ஆட்சியில இருந்தது. அந்த நேரத்துல எல்லாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, என்னங்க பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப வந்து முதலை கண்ணீர் வடிக்கிறாரு. அந்த நேரத்துல காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இவ்வளவு பேரை டீபோர்ட் பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் இவங்க எல்லாம் எங்க போனாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? திமுகவும் அந்த நேரத்துல காங்கிரஸ் கூட தானே கூட்டணியில இருந்தாங்க. அப்போ காங்கிரஸ்க்கு எதிராக இவங்க ஏதாச்சும் பேசினாங்களா?
இல்ல, எதுவுமே பேசல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் கூட நிறைய பேரை வருஷா வருஷம் டீபோர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்திக்கு நடக்கிற சம்பவம் கிடையாது. யார் யாரெல்லாம் சட்டவிரோதமா ஒரு நாட்டுக்கு போறாங்களோ அந்த நாட்டோடைய அரசாங்கம் இதை மாதிரிதான் டீபோர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஏதோ புதுசா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரிலாம் நடக்குதுன்ற மாதிரி என்னெல்லாம் பில்டப் பண்றாங்க பாருங்களேன். இது பத்திலாம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பார்லிமெண்ட்லயே பேசியிருக்காரு.
I would like to share with the House details of deportation from the United States since two thousand nine. Their numbers, years-wise, as available with our law enforcement authorities, is as follows. two thousand nine, number of deportees seven thirty-four. two thousand ten, seven ninety-nine. two thousand eleven, five ninety-seven. two thousand twelve, five thirty. two thousand thirteen, five hundred fifteen. two thousand fourteen, seven hundred, uh, five hundred ninety-one. two thousand fifteen, seven hundred eight. two thousand sixteen, one three zero three. two thousand seventeen, one thousand twenty-four. two thousand eighteen, eleven eighty. two thousand nineteen, two thousand forty-two. two thousand twenty, eighteen eighty-nine. two thousand twenty-one, eight hundred five. two thousand twenty-two, eight sixty-two. two thousand twenty-three, six seventeen. two thousand twenty-four, one three six eight. two thousand twenty-five, hundred and four. Sir, deportations by the U S are organized and executed by the Immig- Immigration and Customs Enforcement, I C E, authorities. The standard operating procedure for deportation by aircraft used by ICE that is effective from twenty twelve, I repeat, that is effective from twenty twelve, provides for the use of restraints. However, we have been informed by ICE that women and children are not restrained. Further, the needs of deportees, including during transit, related to food and other necessities, including possible medical emergencies, are attended to. During toilet breaks, deportees are temporarily unrestrained if needed in that regard. This is applicable to chartered civilian aircraft as well as military aircraft. There has been no change, I repeat, no change from past procedure for the flight undertaken by the U S on five February twenty twenty-five. Honorable Chairman, sir, we are, of course, engaging the U S government to ensure that the returning deportees are not mistreated in any manner during the flight. At the same time, the House will appreciate that our focus should be on crackdown, strong crackdown on the illegal migration industry.
while taking steps to ease visas for the legitimate traveler. On the basis of information provided by returning deportees about the agents and others involved, law enforcement agencies will take necessary preventive and
பப்பு முதல் பல பப்புகள் பேசின பல அவதூறுகளுக்கு நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் அப்பவே செருப்படி பதிலடிகளை கொடுத்திருக்காரு. அமெரிக்கால சட்டத்திற்கு புறம்பாக அங்க போயிருக்கானுங்க இல்லையா, அவனுங்களை டீபோர்ட் பண்ணதுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா இந்த புள்ளி வச்ச கூடையில இருக்கக்கூடியவர்கள் பயங்கரமா கத்தி கதறி அழுது புரண்டு இந்த வலையெல்லாம் உடைச்சி பூ பொட்டெல்லாம் கலைச்சி அழறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு முக்கியமான செய்தியை சொல்றேன். ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி நம்முடைய உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. அஸ்ஸாம் மாநிலத்துல சட்ட புறம்பாக, அதாவது இந்த இல்லீகலா நாட்டுக்குள்ள வந்த ரோஹிங்கியா பன்றிகளை, பங்களாதேஷ் பன்றிகளை தயவுதாட்சியமே பார்க்காம அடிச்சு விரட்டுங்கன்னு அஸ்ஸாம் மாநில அரசுக்கு உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்காங்க. யாரையும் கைது பண்ணாதீங்க, யாரையும் சிறையில் அடைக்காதீங்க, யாரையுமே அந்த கேம்ப்ல வைக்காதீங்க, எவெல்லாம் இல்லீகலா வந்திருக்கானோ அத்தனை பேருமே தயவுதாட்சம் காட்டாம அவனுங்க நாட்டுக்கே அடிச்சு விரட்டுங்கன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. உடனே இவங்க எல்லாருமே கேட்கலாம், அமெரிக்கால சட்டவிரோதமா போனவனுங்களை கையிலும் காலையும் விலங்க மாட்டிட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களே, இது மட்டும் சரியானிட்டு அவங்க நாட்டுடைய சட்ட திட்டத்தின்படி இவங்க பண்ண வேலையானது கிரிமினல் குற்றம், அது அவங்க நாட்டினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஆனா இதுவே நம்ம நாட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த பப்பு, மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், இதோ நம்மளுடைய திமுக, இவங்க எல்லாருமே இது மாதிரி சட்டவிரோதமா வரவங்களை பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. அதுலயும் அந்த பார்டர் ஸ்டேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பாங்க. ஏன்? வாக்கு வங்கிக்காக. இது மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியம் ட்ரம்புக்கு கிடையாது. எவெல்லாம் அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமா வந்திருக்கானுங்களோ அவனுங்களை அடிச்சு விரட்டுறது மட்டும்தான் அவர் முதல் வேலையா வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் பாஜக அரசுக்கும் எந்த ஒரு இழவு நிர்பந்தமும் கிடையாது. அதனாலதான் பாருங்க பாஜக இதை பத்தி எல்லாம் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா இவனுங்க போனதே சட்டவிரோதமா தான். அதுவும் ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணி போயிருக்கானுங்க. இவனுங்க இதை மாதிரிலாம் சட்டவிரோதமா போறதுக்கு, அது மாதிரிலாம் அவனுங்க போறதுக்கு அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாத அமைப்புகள் தான் ஹெல்ப் பண்ணிருக்கு. இந்த நாட்டிற்கு எதிராக, இந்தியா நாட்டிற்கு எதிராக பேசுறவங்க தான் இவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கானுங்க. சட்டவிரோதமா இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு இவனுங்களாம் தான் ஹெல்ப் பண்ணிருக்கானுங்க. சோ தயவு செய்து தேவையில்லாம இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசாதீங்க, இது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடும். இந்த டீபோர்ட் பண்ண விவகாரம் இருக்கு இல்லையா, இது குறித்து இந்த புள்ளி வச்ச கூடியில இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவிற்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா நிறைய பேரு தேவையே இல்லாத கருத்துக்கள்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இவ்வளவு பில்டப்ஸ் கொடுத்து இவ்வளவு பாயிண்ட்ஸ்கள் பேசியிருந்தாலும் நம்முடைய சசி தரூர் இருக்கார் இல்லையா, அவரு அசால்ட்டா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாரு.
Administration's deportation, I think one, two or three things are being forgotten by the public. Number one, this is not the first such deportation, won't be the last.
Even before Trump came, during the Biden administration, in the last fiscal year, which ended in September twenty twenty-four, there were already one thousand one hundred Indians sent back from America, illegal Indians. The Americans estimate there are seven hundred twenty-five thousand, seven lakh twenty-five thousand undocumented Indians who are eligible for deportation. And in the course of the last four years, they have arrested a hundred seventy thousand, almost two lakh Indians in their two borders with Canada and Mexico. All these people, they say, are there illegally. If they are citizens of India, we have an obligation to take them back. There is no debate about that. We have to take them back. People, if they want to go to America legally, are free to go with a visa, with a job, or as a tourist or whatever, or to study, whatever it may be. But when you stay either without documentation or illegally or without work permit and you try and work, you are subject to the laws of that country, whether that's America or any other country. If tomorrow Mister Amit Shah catches a Bangladeshi migrant working in India, he won't deport him? Same story. If an Indian is caught working in America and is not legally there, he'll be deported. Story is the same for every country. Immigration.
இந்த வீடியோவை பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு எப்படி தெரியுமா இருந்திருக்கும்? அட பாவி மனுஷா, கஷ்டப்பட்டு ஒரு நெரட்டிவை செட் பண்ணி இந்தியா முழுதும் இதை கொண்டு போலான்னு பார்த்தா பொசுக்குன்னு இப்படி உண்மையை போட்டு உடைச்சிட்டேயா அப்படின்ற மாதிரிதான் சசி தரூரை பார்த்து இவங்க எல்லாருமே கேட்பாங்க. சோழதான் கிருஷ்ணக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.